அடுத்ததாக
இருங்க, இருங்க, ஒரே ஒரு கேள்வி தங்கச்சிக்கு விளக்கம் சொல்லி. அது என்னன்னா, மூன்று இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுத உடல் நலிவுற்று உச்சநீதிமன்றத்தில் போய் முன்விடுப்பு முன் விடுதலை கேட்டு வழக்கு தாக்கல் செஞ்சாங்க. அந்த வழக்குல வந்து நீதிமன்றம் வந்து அவங்கள விடுதலை செய்யுங்கன்னு சொல்லிருச்சு. ஏன்னா நீண்ட கால தண்டனை வச்சுட்டாங்க. இந்த அபுதாகிர் மரணமெல்லாம் காரணம் காட்டி எங்க அப்பா பாஷா அவங்கள ரொம்ப நலிவுற்றுச்சு, அவங்களை விடுதலை செய்யுங்க அப்படின்னு. அதுக்கு தமிழ்நாடு அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு ஒரு பதில் மனு தாக்கல் செய்து, அப்பாவி சிறை கைதிகள் விடுதலைக்கு எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்ட பெருமகளுடைய அரசு என்ன சொல்லுதுன்னா, இவர்கள் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு, கால் நூற்றாண்டுகளுக்கு முன்பு என்ன மனநிலையில் உள்ள சென்றார்களோ அதே மனநிலையில் தான் இன்றும் இருக்கிறார்கள். இவர்களை வெளியே விட்டால் அங்கு வாழ்கிற இந்து தலைவர்களின் உயிர்களுக்கு உயிருக்கு பெரிய அச்சுறுத்தல் இருக்கு, ஆபத்து, அதனால இவர்களை விடுதலை செய்ய முடியாதுன்னு சொல்லி எந்த யார் இஸ்லாமிய மக்களின் பாதுகாவலர் அரசு இருக்குல்ல, இது நீதிமன்றம் விடுதலை செய்யுது, இது பதில் மணி எதிர்மணி தாக்கல் செஞ்சு வாதிடுது. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. தெரிஞ்சாலும் நம்ம ஆளுங்க சொல்ல மாட்டாங்க.
ஏடிஎம் தன்னுடைய கடமையை
ஏன்னா இவங்களுக்கு ஆறாவது கடமை திமுக வாக்கு செலுத்துறது, அதனால அது சொல்ல மாட்டாங்க.
ஆமா.
அதை நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக என்ன சொல்றேன்.